Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இது ஜோதிட விஷயம்னு சொல்கிறத விட இது ஒரு ஆன்மீக விஷயம் என்று கூட சொல்லலாம். வரக்கூடிய ஜனவரியுடைய 29ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் 10வது மாதமான தை மாதத்துடைய 16ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தை மாத அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது மற்ற மாத அமாவாசை காட்டிலும் அதிக சிறப்புடையது. மற்ற மாத அமாவாசையில் கூட நாம் தர்ப்பணம் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்காம இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு பாவமாக வந்துடும். தை அமாவாசையை முன்னிட்டு தை அமாவாசையில் 12 ராசிக்காரங்க அன்று என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தை அமாவாசை முன்னோர்களை வழிபாடு செய்ய உகந்த நாளாக இருந்தாலும் இன்னொரு சைடு ஆன்மீகத்தில் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாகவும் வந்திருக்கு. அதன்படி 12 ராசிக்காரங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த நாளில் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி அந்த தெய்வத்தை கரெக்டாக அந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்து பலன் பெறுங்க. இந்த வழிபாடு செய்யறது நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு தான் இந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும். முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது. அதனால் அனைத்து ராசிக்காரங்களுமே உங்கள் ராசிக்கு முதல்ல முன்னோர் வழிபாடு செய்யறதை தெரிஞ்சுக்குங்க. அது எப்படி அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ நான் உங்களுக்கு என்ன உங்களோட ராசிக்கேற்ப வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்காரங்க இந்த நாளில் துர்கைக்கு நெய் தீபம் ஏற்றணும். அப்புறம் இந்த நாளில் கந்த சஷ்டியை பாராயணம் செய்யணும், கேட்கணும். இது ரெண்டுமே இந்த நாளில் நீங்கள் செய்கிறது நல்லது. இது ரெண்டும் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடியதில் இனிமையானதாக சூழ்நிலை அமையும். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இந்த நாள் அன்று தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்புறம் ஆஞ்சநேயரையும் இந்த நாளில் வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டு தெய்வங்களை இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் தர்ற மாதிரி சூழ்நிலையானது கிரகங்களால் அமையும். அதனால் இந்த ரெண்டு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க.
நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க இந்த நாளில் சிவ ஆலயத்தில் சிவனுக்கு நெய் தீபம் ஏற்றணும். அது மட்டும் இல்லாமல் வில்வத்தால் அவரை அர்ச்சனை செய்யணும். இதை நீங்கள் இந்த நாளில் செய்வது நன்மையை தரும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் வந்து இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு தெய்வீக விஷயத்தை செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டியது இந்த அமாவாசை அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்யணும். அதுவும் ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றணும். இது ரெண்டும் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உடலுக்கு உடல் நலம் சேர்க்கும், மனதுக்கும் நலம் சேர்க்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு தை அமாவாசையில் செய்தால் நலம் சேர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் இந்த தை அமாவாசையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். அதோடு அம்பிகை வழிபாடு செய்யணும். அம்பிகை, தட்சிணாமூர்த்தி, அபிராமி அந்தாதி இதெல்லாம் இந்த நாளில் பாராயணம் செய்வது நல்லது. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் இந்த தை அமாவாசையில் செய்கிறதுனால உங்களுக்கு அடுத்து வர்றது நாட்கள் நல்லது நடக்கும் என்று சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் வந்து சூரியனுக்கு நெய் தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்புறம் ராகு கால நேரத்தில் துர்க்கை வழிபாடு செய்யணும். இதை ரெண்டும் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நன்மை தர மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதனால் இந்த ரெண்டு இதையும் வந்து மறக்காமல் வழிபாடு வந்து செய்யுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு துலா ராசி. துலா ராசிக்காரங்க உங்களுக்கு தை அமாவாசையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். அப்புறம் பைரவர் வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டு தெய்வங்களை இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் நலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகம் சேரும் என்று சொல்லப்படுது. அதிக நலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் இந்த தை அமாவாசையில் பெருமாளுக்கு வழிபாடு செய்யணும். பெருமாளுக்கு துளசியில் அர்ச்சனை செய்யணும். அப்புறம் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் ஏதாவது ஒரு அபிஷேகம் வந்து செய்யணும். இதை நீங்கள் இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய பட்சத்தில் நல்லது உங்களுக்கு அதிகம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு சர்வேஸ்வரரை வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா மகான்களை வந்து வழிபாடு செய்யணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தாவே உங்களுக்கு அதிர்ஷ்டமானது ஏற்படும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு வழிபாடு வந்து தை அமாவாசையில் மறக்காமல் நீங்கள் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கும்பராசி. கும்பராசிக்காரங்க நீங்கள் தை அமாவாசையில் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னா சூரிய வழிபாடு, அப்புறம் ராகு கால வேளையில் சர்வேஸ்வரர் வழிபாடு. இந்த ரெண்டு வழிபாடும் நீங்கள் இந்த அமாவாசையில் செய்யும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிரகங்களால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு வழிபாடு செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி, சாரி மகர ராசி. மகர ராசிக்காரங்க நீங்கள் இந்த தை அமாவாசையில் அம்பிகைக்கு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வழிபாடு செய்யணும். நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து லலிதா சகஸ்ராமத்தை பாராயணம் செய்யணும். இதை நீங்கள் இந்த நாளில் செய்யக்கூடிய பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. மீனராசிக்காரங்க நீங்கள் இந்த தை அமாவாசையில் முருகனை வழிபாடு செய்யணும். முருகனுக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் துர்கைக்கு நெய் தீபம் ஏற்றணும். இது ரெண்டும் நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் வந்து மறக்காமல் செய்யுங்க. அவ்வளோதாங்க. 12 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு இந்த தை அமாவாசையில் இந்த தெய்வத்தை இந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. உங்களோட ராசிக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இதற்கேற்ப இந்த நாளில் அமாவாசையில் நீங்கள் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த தை அமாவாசை மற்ற அமாவாசை போல் அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு வந்து இருக்குது. அதாவது மற்ற அமாவாசை விட பல மடங்கு சிறப்பு இந்த தை அமாவாசைக்கு இருக்குது. தை அமாவாசையில் தான் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுடைய இதில் இருந்து அவங்களுடைய லோகத்துக்கு போவாங்க. அவங்க விடைபெற்று போகக்கூடிய இந்த நாளில் ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. அதனால் ஆசீர்வாதம் பெறுவதற்கு முன்னோர்களை நாம் நினைத்து வழிபாடு இந்த நாளில் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். உங்களோட ராசிக்கு நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய சொன்னனோ அதை நோட் பண்ணி கரெக்டாக அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஒரு பேப்பரில் இல்லை ஒரு உங்களுடைய ஃபோன்லேயே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ஜனவரி 29ஆம் தேதி ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி உங்களோட ராசிக்கு என்ன தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்ய சொன்னனோ அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். இதை நீங்கள் அந்த நாளில் முன்னோர் வழிபாடோடு சேர்த்து இதையும் பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக அமையும். அதனால் இந்த வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த சின்ன வழிபாடு நீங்கள் செய்கிறதுனால அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது நிறைய இருக்குது. அதனால தான் வந்து சொல்கிறேன்.
ஸோ அதிர்ஷ்டங்கிறது நீங்கள் முழுசாக உங்கள் பக்கம் தக்க வைத்துக்கொள்ள சில விஷயங்கள் வந்து முறையாக செய்யணும். அதனால தான் இந்த விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஷேர் பண்ணதை கரெக்டாக இந்த வீடியோவில் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அதாவது என்ன பரிகாரம் செய்தால் இந்த பலனடையலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு தெரிஞ்சு பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இதை தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.